வணக்கம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி துண்ணுவார் கண்ணை மூடி தூங்குவார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார் கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர் பானை வயிறு படைத்தவர் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். யானை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர் பானை வயிறு உடைத்தவர் பண்புகளை காப்பவர்.
வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் கொடுத்து அருள்பவர். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் கொடுத்து அருள்பவர். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பெருமை வாய்ந்த பிள்ளையார். பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.